ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இப்படி கோயில் திருவிழா அது இதுன்னு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ என்ன கா உங்களுக்கு வீடியோ காமிக்க போகிறேன்னா, மீன் பாருங்க, பத்து மீன் தான். ஆனால் இன்றைக்கி ஐம்பது ரூபா. மீனெல்லாம் இப்போ ரொம்ப கிராக்கியாக இருக்குது. ஏன்னா இப்போ மீன்பிடி தடைக்காலம் வந்துட்டுல ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து. அதனால் கொஞ்சம் மீன் கிடைக்கிறது சிரமந்தான். ஏதோ இது அப்படியே ஒரே குழம்பா வச்சுட்டா சரியாக போயிடும். இந்த குழம்பு கொதிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கிது. நல்லா அப்படியே மீன் எடுத்து போட்டுட்டு இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சோடனே அப்படியே நிப்பாட்டிடுவேன். இந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் போட்டு இந்த அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நிப்பாட்டிட வேண்டியதான். இன்றைக்கி லஞ்சுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன், ஒரே குழம்பு தான். சரி, அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.